ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட கார்டனிங் வீடியோ பார்ட் 1 வந்து பார்த்துருப்பீங்க. பார்க்காதவங்க லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் போய் பார்த்துட்டு வாங்க. இன்றைக்கி நம்ம பார்ட் 2 தான் பார்க்க போகிறோம். பார்ட் 2ல் இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்துட்டு இருக்கிறது என்னோட பொண்ணு வச்ச புதினா செடி. இதில் வந்து ரெண்டே ரெண்டு கிளை தான் கொண்டு வந்து நட்டு வச்சா, நிறைய வச்சா அதில் ரெண்டு தான் துளுக்க ஆரம்பிச்சது, மற்றதெல்லாம் காஞ்சிடுச்சு. அது நல்லா வந்து வேர் பிடிச்சி நல்லா வளர்ந்து வந்திருக்கு. மாடியில் வந்தாலே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வாசமும் இருக்குது, ரொம்பவும் சந்தோஷமாகவும் இருக்குது. அடுத்து இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பவளமல்லி. இது வந்து நைட்டில் தான் பூக்கும். 5 முதல் 7 வரை வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை கலரில் இதழும், ஆரஞ்சு கலரில் டியூப் மாதிரி இருக்கும். பவழத்தோட கலரில் வந்து பார்த்திங்கன்னா அதோட காம்பு வந்து இருக்கும். இது வந்து பவழமல்லி, நைட்டில் மட்டும்தான் பூக்கும். பச்சை மிளகா செடியும் லாஸ்ட்டாக போட்டிருந்த வீடியோவில் வந்து சொல்லியிருப்பேன், விதை வந்து போட்டிருக்கோம், வளர ஆரம்பிச்சிருக்குன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா அதில் பூவும் விட்டுருக்கு. பார்க்குறதுக்கே ரொம்பவும் சந்தோஷமாக இருக்குது. விதை வந்து ஒரே பாட்டில் போட்டு நிறைய செடி முளைச்சிது. அங்கே ஒரு பாட்டு இப்போ காமிச்சல, இது வந்து அடுத்த ரெண்டு பாட்டில் வந்து பிரித்து பிரித்து வச்சுருக்கோம். ஒரு பாட்டில் வந்து பூ விட்டுருக்கு. இந்த பாட்டிலலாம் பார்த்தீங்கன்னா இப்போ தான் விதை வந்து விட ஆரம்பிச்சிருக்கு, அந்த மொட்டு வந்து விட ஆரம்பிச்சிருக்கு. இதுக்கப்புறம் பூ விட்டு தான் பார்த்தீங்கன்னா காய் வந்து காய்க்க ஆரம்பிக்கும். இது வந்து மணத்தக்காளி, பறிக்கிறதே இல்லை, இலைகள் உதிருது, அது பாட்டுன்னு பழுத்தும் போயிட்டுருக்கு. அடுத்து நம்மளோட கார்டனோட அட்ராக்ஷனே ரோஸ் தான். இந்த ரோஸுக்கு கண்ணு வைக்காதவங்களே யாருமே இல்லைன்னு சொல்லலாம். போன தீபாவளி பர்ச்சேஸ் அப்போ போத்தீஸில் வாங்கின ரோஸு பார்க்குறதுக்கு ரொம்பவும் ஹாப்பியாக இருக்குது. இது அந்தளவுக்கு ஹஸ்பண்ட் வந்து தேவையான இதுவெல்லாம் உரம்லாம் போட்டு பாதுகாத்து வராருன்னே சொல்லலாம். கிளைமேட்டும் அதுக்கு ஹாப்பியாக இருக்கவே நல்லாவே முட்டு வச்சு பூ பூக்குது. அங்கே இருக்க குருவி தாங்க கத்திக்கிட்டே இருக்குது. ரொம்பவும் சந்தோஷமாக இருக்குல்ல கேட்குறதுக்கே. அடுத்து முல்லை செடி, இதுவும் நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் ப்ரூன் பண்ணி இப்போ வளர்ந்தது தான். நல்லா மொட்டு வச்சு டெய்லியுமே இதில் வந்து பூ பூத்துட்டே தான் இருக்கும். பார்த்தா தெரியும் மொட்டு வச்சிருக்கு. ஒரு 7 மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா இதில் பூவும் பூக்கும். அந்த செடி பார்க்குறீங்களா, மஞ்சள் அரளி. இதெல்லாம் நல்லா ப்ரூன் பண்ணி குட்டியாக இருந்தது.